இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் தனபாக்கியலட்சுமி. வயது நாற்பத்தி நான்கு, மறுமணம், டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இருக்குது. அஞ்சு புள்ளி அஞ்சு ஹைட்டு, அறுபது கிலோ வெயிட்டு, தேவர் வகுப்பினை சேர்ந்தவர், பிஏ படிச்சிருக்கிறாங்க, ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவங்க. கவுண்டர் வரன் எதுவானாலும் ஓகே. மாப்பிள்ளை வயது நாற்பது டு ஐம்பத்தஞ்சு வயதுக்குள்ளே இருக்கணும். கடைசி கால நிம்மதியான வாழ்க்கை துணை வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து ஜாதகம் பார்க்க தேவையில்லை. கவுண்டர் வரன் எதுவானாலும் இவங்களுக்கு சம்மதம். இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் எங்களுடைய பதிவு நம்பரை நோட் பண்ணிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் புவனேஸ்வரி. வயது முப்பத்தி ஆறு, மறுமணம், கணவனை பிரிந்து வாழ்கிறார், குழந்தைங்க இருக்குது. ஹைட்டு ஃபைவ் ஃபீட்டு, எடை எண்பது கிலோ, விஸ்வகர்மா வகுப்பினை சார்ந்தவர்.
இவங்களோட எதிர்பார்ப்பு குழந்தையோட ஏற்றுக்கிறவங்களா இருக்கணும். ஜாதி தடையில்லை, ஜாதகம் பார்க்க தேவையில்லை.
இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் இந்த பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் சரஸ்வதி. வயது முப்பத்தி எட்டு, மறுமணம், கணவரை பிரிந்து வாழ்கிறார், குழந்தைங்க இருக்குது. உயரம் அஞ்சு புள்ளி இரண்டு, எடை நாற்பத்தி எட்டு கிலோ, விஸ்வகர்மா வகுப்பினை சார்ந்தவர். எதிர்பார்ப்பு கடைசி காலத்தில் நல்ல துணை. துபாயில் வேலையில் இருக்காங்க. மாத வருமானம் நாற்பதாயிரம். இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் இந்த பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்கள் WhatsApp number description and first கமெண்ட்டில் பின் பண்ணியிருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க.